வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் ஏன் இப்படி பொய் சொல்கின்றார்? கடுப்பான அனுர. சஜித் கேட்டார், கோட்டா மறுத்தார். ரணிலுக்கு பதிலடி கொடுத்த தயாசிரி. சேறு பூச நினைக்காதீர்கள், மகனுக்காக களமிறங்கிய தந்தை. பயணம் இடையே நின்றால் சரிவு நிச்சயம், வாக்கிற்காக மக்களை மிரட்டுகின்றார் ரணில். அனுரவிற்கு ஏற்பட்டுள்ள விபரீத ஆசை, சூடுபிடிக்கும் தேர்தல் களம். ரணிலை விட அனுர முன்னிலை என்கின்றார் சுஜீவ சேனசிங்க. ராஜபக்சர்களின் மிரட்டல்களுக்கு அஞ்சோம், எச்சரிக்கை விடுத்தார் பிரதமர். தொடர்வென விரிவான செய்திகள். அரசாங்கத்தை பொறுப்பேற்குமாறு ராஜபக்சக்கள் எங்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்றும் நெருக்கடிக்கு தீர்வு காண தயார், அதிகாரத்தை தாருங்கள் என்று ஜனாதிபதி கோட்டாபயவுக்கு கடிதம் அனுப்பினோம் எனவும் ஜனாதிபதி வேட்பாளரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த கடிதம் கிடைத்தது என்று கூட எங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கேள்விக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பது ஊழலுக்கும் மோசடிக்குமான முற்றுப்புள்ளி எனவும் ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்குவது எமது பிரதான நோக்கம் என அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே ராஜபக்சக்கள் ஒருபோதும் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க மாட்டார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜனாதிபதி. ரணிலின் அளவிற்கு பொய்யுரைத்தால் பரவாயில்லை, ஆனால் ஜனாதிபதி பதவிக்கு அவ்வாறான விடயங்களை கூறுவது பொருத்தமற்றது எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்த ஊடக சந்திப்புக்கான அழைப்பு விடுக்கப்பட்டமைக்கான காரணம் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் இயக்கம் தொடர்பில் பதற்றமடைந்துள்ள குழுக்கள் முன்வைக்கின்ற குறைகூறல்கள் பற்றிய எங்கள் தரப்பிலான கருத்துக்களை முன்வைப்பதற்காகும். சஜித் பிரேமதாசவின் நிபந்தனைகளை கோட்டாபய ராஜபக்ஷ ஏற்றுக்கொள்ள மறுத்ததாலே பிரதமர் பதவியை சஜித் பிரேமதாச மறுத்துவிட்டார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்கொண்டுள்ளதால் இன்று திருடர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கைக்கு முடியும், ஆனால் ரணிலுக்கு முடியாது என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் சஜித் பிரேமதாச ஏன் தப்பிச் சென்றார் என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மக்கள் போராட்டம் காரணமாக நாட்டின் பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ பதவி விலகினார். அதனால் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்த போது சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பன்னிரெண்டாம் திகதி கோட்டாபயவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். குறித்த கடிதத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு சில நிபந்தனைகளை விதித்திருந்தார்.
குறிப்பாக குறித்த காலத்துக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பது முக்கியமான நிபந்தனையாகும். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் வெற்றிக்காக நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துவேன். எம்மீதான மக்கள் நம்பிக்கை இன்றும் உறுதியாக உள்ளது. நிச்சயம் வெற்றி பெறுவோம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேர்தல் என்பது சவால் மிக்கது. அனைத்து தரப்பினரும் வெற்றி பெறவே முயற்சிப்பார்கள். ஆகவே இந்த தேர்தல் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு சவாலானது. எம்மை விட்டு விலகிச் சென்றவர்கள் பற்றி பேசி இனி பயனில்லை. செல்பவர்களை பலவந்தமாக தக்க வைத்துக் கொள்ள முடியாது. பலவந்தமாகவும் வெளியேற்றவும் முடியாது. இருப்பவர்களை கொண்டே முன்னோக்கி செல்ல வேண்டும். தேர்தல் காலத்தில் எம்மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் தேர்தல் கால பிரச்சாரமாக காணப்படுகின்றது. சேறு பூசுவதை விடுத்து கொள்கையை முன்னிலைப்படுத்தி செயற்படுமாறு அரசியல் தரப்பினர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். எவராலும் தீர்க்க முடியாத பொருளாதார நெருக்கடியை தன்னால் தீர்க்க முடிந்தாலும் சரியான பொருளாதார மாற்றமின்றி இந்த வேலை திட்டத்தை பாதியில் நிறுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி ranilwickramasinge வலியுறுத்தியுள்ளார். எனவே இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தமது எதிர்காலம் குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கடந்த எழுபத்தைந்து வருட கால ஆட்சியாளர்கள் நாட்டின் அபிவிருத்திக்காக எதனையும் செய்யவில்லை என சில தரப்பினர் குற்றம் சுமத்துகின்றனர். நாடு கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக முன்னெடுத்துச் சென்ற சித்தாந்தங்கள் காரணமாகவே நாட்டில் விரைவான பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியவில்லை. ஜனதா விமுக்தி பெரமுன போன்ற கட்சிகள் உள்ளூர் பொருளாதாரம் பற்றி பேசுகின்றன. நாடு எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண புதிதாக சிந்தித்து கட்சி பேதமின்றி புதிய வேலை திட்டத்திற்கு செல்ல வேண்டும். அதற்காக ஒரு பெரும் குழு தன்னுடன் இருப்பதாகவும் அதனால் தான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெறும் என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சில நேரங்களில் இது அறுபது தொடக்கம் எழுபது வீதம் வரை உயரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கோட்டாபயவின் அறுபத்தி ஒன்பது லட்சத்தில் ஐம்பது லட்சம் பேர் பாரம்பரிய பொதுஜன பெரமுன கட்சி அல்ல. சஜித்திற்கு கிடைத்த ஐம்பத்தி ஐந்து லட்சம் சஜித்தின் சொந்த வாக்குகள் அல்ல, கோட்டாபயவிற்கு எதிரான வாக்குகள். கட்சிகளிடம் எண்பது லட்சத்துக்கும் அதிகமான எழுதப்படாத வாக்குகள் உள்ளன. பன்னிரண்டு லட்சம் புதிய வாக்குகள் உள்ளன. எனவே தேசிய மக்கள் சக்தி எழுபது லட்சத்தை தாண்டும். தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை விட அதிகமாக உள்ளது. அரசியல் கண்ணோட்டத்தில் இது அறுபது தொடக்கம் எழுபது சதவீதத்திற்கு அருகில் இருக்கலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ராஜபக்ஷவினருடன் இணைந்து ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியையும் ஆதரவாளர்களையும் அழித்து வந்தார். அதனை பொறுத்து கொள்ள முடியாமலே சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கி கடந்த பொதுத் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை பூஜ்ஜியத்துக்கு இறக்கினோம். செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் மீண்டும் நாட்டை அபிவிருத்தி செய்த லலித் காமினி ரணசிங்க பிரேமதாச யுகத்தை உருவாக்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உபதலைவர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க முப்பது வருடங்களாக கட்சியின் தலைமை பதவியில் இருந்து கொண்டு கட்சியில் இருந்த திறமையான ஆளுமை மிக்கவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காமல் ராஜபக்ஷவினருடன் டீல் போட்டுக்கொண்டு கட்சியை அழித்துக் கொண்டு எங்களையும் மிதித்துக் கொண்டிருந்தார். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாமலே நாங்கள் கிளர்ந்தெழுந்தோம். கடந்த பொதுத் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை பூஜ்ஜியத்துக்கு இறக்கி சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கினோம். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் மீண்டும் லலித் அதுலத் முதலி காமினி திசாநாயக்க ரணசிங்க பிரேமதாச யுகத்தை உருவாக்குவோம் என்பதை பெருமையுடன் தெரிவிக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் புதிய அரசியல் அணியை உருவாக்குவதற்கான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு ஆதரவு வழங்கிய பெரும்பான்மையான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மேற்கொண்ட தீர்மானத்தை நிராகரித்து ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். இரண்டு வருடங்களாக மிகவும் சிரமப்பட்டு கட்டியெழுப்பப்பட்ட நாடு தற்போது சரியான பாதையில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது. இந்த வெற்றியை மேலும் பாதுகாப்பதற்கும் முன்னெடுப்பதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம். இப்போதே உள்ளூராட்சி முதல் நாடாளுமன்றம் வரை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கைகோத்து வருகின்றனர். புதிய அரசியல் சக்தியை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். அதற்காக எனது முழு ஒத்துழைப்பையும் ஆசிகளையும் வழங்குகின்றேன் எனவும் அவர் கூறியுள்ளார்.